வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். BSNL இருக்காங்களே, அவங்க இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கு ஒரு சிறப்பான சலுகையை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஆகஸ்ட் 15 இண்டிபெண்டன்ஸ் டேவா, அதனை முன்னிட்டு இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் சிறப்பு சலுகைகள் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஒரு ரூபாய்க்கு வந்து பேக்குங்க, ஒரு ரூபாய்க்கு ஒரு பேக்கு போட்டால் ஸ்பெஷல் பேக்காக அது ஆகஸ்ட் ஸ்பெஷல் பேக்கு. அது போட்டால் தினமும் 2 GB data வந்து ஃப்ரீ, அன்லிமிட்டெட் வாய்ஸ் காலு, தினமும் 100 SMS வரைக்கும் அனுப்பிக்கலாம். 30 டேஸ் வந்து வேலிடிட்டி. அதான் ஆகஸ்ட் மாதம் ஃபுல்லாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். இதோட ஒரு சிம்மும் ஃப்ரீயாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு BSNL அதிரடியாக அறிவிச்சிருக்காங்க. இது முதல் டாபிக். இண்டிபெண்டன்ஸ் டே இருக்கக்கூடிய ஒரு மாதத்தை முன்னிட்டு இந்த ஸ்பெஷல் அறிவிப்பு அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டிருக்கு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போகிறோம்? எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு புதிய தலைவலி அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். என்னன்னா, திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி அப்படிங்கிறவர் சென்னை உரிமையியல் கோர்ட் இருக்குல்ல, அதில் ஒரு கேஸ் போட்டிருக்காரு. அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நியமிக்கப்பட்டது செல்லாது அப்படின்னு அறிவிக்கணும் அப்படின்னு ஒரு கேஸ் போட்டிருக்காரு. இந்த கேஸை எதிர்த்து இந்த கேஸை தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னு EPS கோர்ட்டை வந்து அப்ரோச் பண்ணியிருக்காரு. ஆனால் கோர்ட்டு EPS உடைய மனுவை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அந்த திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி அவருடைய மனுவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு கட்சியுடைய பொதுச் செயலாளர் அப்படிங்கிறவர் அடிப்படை உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படணும், கட்சியுடைய தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படணும். ஆனால் இங்கே எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு? பொதுக்குழுவை கூட்டி பொதுக்குழுவில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி இவர் தான் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டிருக்கு. அதனால இது செல்லாது அப்படின்னு உத்தரவிடணும் அப்படின்னா அந்த கேஸில் சூரியமூர்த்தி குறிப்பிட்டிருக்காரு. இந்த கேஸை தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னா EPS கோர்ட்டை அப்ரோச் பண்ணியிருக்காரு. EPS தொடர்ந்து அந்த மனுவை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. டெஃபினட்டாக அந்த சூரியமூர்த்தி தொடுத்த வழக்கு செல்லும், விசாரணைக்கு உகந்தது அப்படின்னு கோர்ட் அதிரடியாக அறிவிச்சிருக்காங்க. இது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பெருத்த சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. எல்லாத்தையும் சமாளிச்சாச்சு, பாஜகவோடு மறுபடியும் கூட்டணிக்கும் போயாச்சு. இப்போ OPS பார்த்தீங்க அப்படின்னா திமுகவை பார்த்து திமுக கூட்டணியில் சேர்ற மாதிரி தெரியுது. திமுக கூட்டணியில் OPS சேர்ந்தாரு அப்படின்னா மறுபடியும் அதிமுகவை கிளைம் பண்ண முடியாது அப்படின்னா EPS ஜாலியாக இருந்த நேரத்தில் இப்போ கோர்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடியாக சம்பவம் பண்ணியிருக்கு. அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் பற்றிய கேஸில் EPS தொடுத்த வழக்கை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? எப்போதுமே சீமான் அவர்கள் சில நேரங்களில் பேசக்கூடிய விஷயங்கள் ரொம்ப டிபேட்டாக வந்து மாறும். அப்படிதான் சமீபத்தில் காமராஜருடைய இறப்புக்கு அதிகமாக அழுதது அண்ணாதுரைன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சமீபத்தில் பேசியிருந்தார். காமராஜர் இறந்து போனது 1975, அண்ணாதுரை இறந்து போனது 1969. அதாவது காமராஜர் இறந்து போறதுக்கு 6 வருஷத்துக்கு முன்னாடியே அண்ணாதுரை இறந்து போயிட்டாரு. அப்படி இருக்கும்போது காமராஜர் இறப்புல எப்படி அண்ணாதுரை இருந்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பலர் கேள்வி எழுப்புனாங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு சம்பவம் ராகுல் காந்திக்கு நடந்திருக்கு. ராகுல் காந்தி ஒரு மேடையில் என்ன பேசியிருக்காருன்னா, ஃபார்ம் லாஸ் இருக்கு பார்த்தீங்களா, விவசாய சட்டம் கொண்டு வந்தாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட், அதை எதிர்த்து நான் வந்து போராடினேன். அப்போ அருண் ஜேட்லி இருக்காரு பார்த்தீங்களா, அவர் என்ன மிரட்டுற மாதிரி எச்சரிக்கை விட்டாரு. இது மாதிரி கவர்மெண்ட்டுக்கு எதிராக போராட்டம் நடத்திக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா விளைவு மோசமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அருண் ஜேட்லி எனக்கு எச்சரிக்கை விட்டாரு, என்னை மிரட்டினாரு அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி பேசியிருக்காரு. இதில் காமெடி என்ன அப்படின்னா, விவசாய சட்டம் கொண்டு வரப்பட்டது 2020ல், 2020 தான் ஃபார்ம் லாஸ் கொண்டு வரப்படுது. அருண் ஜேட்லி இறந்து போனது 2019. அப்போது அருண் ஜேட்லி இறந்து ஒரு வருஷத்துக்கு பிறகு தான் ஃபார்ம் லாஸே வந்து கொண்டு வராங்க. அப்படி இருக்கும்போது எப்படி ஃபார்ம் லாஸுக்கு எதிரான போராட்டத்துக்கு ராகுல் காந்தி பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்த போது அருண் ஜேட்லி எப்படி மிரட்டியிருப்பாரு அப்படின்னு இப்போ ராகுல் காந்திக்கு செக்க வைக்கிறாங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? நேற்றுலேருந்து திராவிட கட்சிகள் பெரிய ஒரு பேனிக் மோடில் இருக்காங்க. காரணம் சாரு தான், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் தான். எலெக்ஷன் கமிஷனு ஒவ்வொரு மாநிலத்திலையும், இப்போ பீகாரில் எலெக்ஷன் வரப்போதா, பீகாரில் முகாமெல்லாம் போட்டு வாக்காளர் பட்டியலில் அதிரடியாக பெயர்களை நீக்கி இருக்காங்க. இறந்து போனவங்க, பல இடங்களில் ரிஜிஸ்டர் பண்ணவங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா நிரந்தரமாக வேறு இடத்துக்கு இடம் பெயர்ந்தவங்க, அவங்களெல்லாம் தூக்கிட்டு இருக்காங்க. அந்த படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60 லட்சத்துக்கும் அதிகமான பெயர்கள் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருக்கு. தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நாளாக தமிழகத்தில் குடியிருக்கக்கூடிய 6லிருந்து 7 லட்சம் பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர்களுக்கு தமிழ்நாடு ஓட்டர் லிஸ்ட்ல வந்து பெயர் இன்க்ளூட் செய்யப்படுறதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்னு நேற்று ஒரு ரிப்போர்ட் வெளிவந்துச்சு. அப்போ பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர்கள் வரிசையில் மற்ற மாநிலத்தை சேர்ந்த எவ்வளவோ பேர் தமிழகத்தில் இருக்காங்க. கிட்டத்தட்ட 60 லட்சத்திலிருந்து 70 லட்சம் வெளி மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தமிழகத்தில் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கும் தமிழ்நாடு ஓட்டர் லிஸ்ட்ல பெயர்கள் சேர்க்கப்பட்டுச்சு அப்படின்னா தமிழக அரசியல் களத்திலேயே ஒரு பெரிய திருப்பம் ஏற்படும். ஆமாம், டோட்டல் ஓட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 கோடியிலிருந்து 8 கோடி பேர். அதில் 70 லட்சம் பேர் வந்து வெளி மாநிலத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னா என்னாகும்? 10% ஓட் ஷேரு வெளி மாநிலத்தவர்கள் கையில் இருக்குது. அவங்க யாருக்கு ஓட்டு போடுவாங்க? டெஃபினட்டாக திமுக அதிமுகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, தேசிய கட்சிகளுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, செலக்ட் பண்ணுவாங்க. அப்போ பாஜகவுக்கு அந்த ஓட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ பாஜகவுக்கு சொலையா 10% வாக்குகள் கிடைச்சிச்சு அப்படின்னா தமிழக அரசியல் களத்தில் ஒரு பெரிய திருப்பம் ஏற்பட்டுரும் அப்படின்னு நேற்றுலேருந்து பேனிக் மோடில் இருக்காங்க திராவிட கட்சிகள். இந்த ரிப்போர்ட் வெளிவந்ததுலேருந்து பெரிய ஒரு ஷாக் மோடில் இருக்காங்க. இந்த சாரை பற்றி, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.